ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் பதினொன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அர்ஜுனனைப் போல பக்தியும் ஒழுக்கமும் உள்ளவராக இருங்கள். பீமனைப் போல புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் இருங்கள். தர்மராஜரைப் போல உறுதியானவராகவும் நேர்மையானவராகவும் இருங்கள். பின்னர் எந்த தீங்கும் உங்களை அண்டாது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். நீங்கள் நான்கு எஃப்களை உங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, ஃபாலோ the master. இரண்டு, ஃபேஸ் the devil. மூன்று, ஃபைட் டு the end. நான்கு, finish at the goal. Follow the master என்றால் தர்மத்தை கடைப்பிடியுங்கள் என்று பொருள். ஃபேஸ் the devil என்றால் வசதியாக வாழ்வதற்காக அர்த்தம் எனப்படும் பொருளை ஈட்டும் போது ஏற்படுகின்ற சபலங்களை வெற்றி கொள்ளுங்கள் என பொருள். ஃபைட் டு the end என்றால் இடையறாது போராடுதல். அதாவது காமத்தினால் வழிநடத்தப்படும் ஆறு பகைவர்களுக்கு எதிராக போராடுங்கள் என்று பொருள். இறுதியாக ஃபினிஷ் அட் த கோல் என்றால் அறியாமை மற்றும் மாயையிலிருந்து விடுதலை பெறுதல், அதாவது மோக்ஷம் எனும் குறிக்கோளை அடையும் வரை ஓயாதீர்கள் என்று பொருள். நான்கு புருஷார்த்தங்களான தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோக்ஷம் ஆகியவற்றை பெறுவதற்கான முயற்சிகளுக்கு இந்த நான்கு எஃப்களும் அடிப்படையானவை. நீங்கள் எங்கு இருந்தாலும் நான் உங்களை காத்து வழிநடத்தி கொண்டு உங்களுடன் எப்போதும் இருப்பேன். வீடு நடை போட்டுச் செல்லுங்கள், எந்த பயமும் வேண்டாம். தெய்வீக அருளுரை, ஜூலை ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. குறிக்கோளை அடையும் நோக்குடன் முன்னேறிச் செல்லுங்கள். கடந்த காலம், அப்போது இழைத்த தவறுகள், சந்தித்த தோல்விகள் ஆகியவற்றை பற்றி கவலைப்படாதீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.